அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்திக்குள் போவதற்கு முன்பாக ஒரு கேள்வி. என்ன கேள்வி என்றால், நாம் அனைவரும் இருக்கக்கூடிய இது எந்த மாசம் யாருக்காவது தெரியுமா? ஆகஸ்ட் மாசம் சொல்லக்கூடாது, அரபியில எந்த மாசம்? ரபியுல் அவ்வல் மாதம். ரபியுல் அவ்வல் மாதத்துல எத்தனாவது தேதின்னு தெரியுமா? ஐந்தாவது பிறை ஆரம்பமாகி இருக்கிறது. ரபியுல் அவ்வல் மாதம் ஆரம்பமாகி விட்டாலே பல இஸ்லாமியர்களுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சியை பார்ப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது, மகிழ்ச்சியாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக ஏராளமான அஜரத்மார்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. எதனால நம்ம இப்படி சொல்றோம்னா, ரபியுல் அவ்வல் மாதம் வந்து விட்டாலே வாடிக்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ஒரு விஷயம் என்னவென்றால், நிச்சயமாக ஏராளமான வீடுகளில் மௌலூது பாடல்கள் ஓதப்படும். எதை அடிப்படையாக வைத்து ஓதுவார்கள் என்றால், இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்களினுடைய பிறப்பை கொண்டாடுகின்ற விதமாக நாங்கள் மௌலூது பாடல்களை ஓதுகிறோம் என்று ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ரசூலுல்லாஹ் எப்ப கரெக்டா பிறந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான ஆதாரமே கிடையாது. அதிலேயே ஏராளமான முரண்பாடுகள் எல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி பிறந்த நாளை ஒருவேளை சிறப்பு படுத்தலாம், யோசித்து பாருங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது, அது மாற்று மாத்தவர்களினுடைய கலாச்சாரம், அதை நாம் பின்பற்றக்கூடாது, இது நமக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கே பர்த்டே செலிப்ரேஷன், அவர்களுக்கே பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மௌலூது பாடல்கள் ஏராளமான இல்லாத ஏராளமான இட்டு கட்டப்பட்ட வரிகளை வைத்து மௌலூது பாடல்கள் ஓதப்பட்டுக் கொண்டே வருகிறது. இந்த புகாரியினுடைய மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது எண்ணில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள், வலா துத்ரூனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈசா இப்னு மரியம். எவ்வாறு கிறிஸ்தவர்கள் மரியமினுடைய மகனான ஈசா அவர்களை அளவு கடந்து புகழ்ந்தார்களோ அந்த மாதிரி நீங்க என்னை அளவு கடந்து புகழ்ந்து விடாதீர்கள். வலாக்கின் கூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு, இருந்தாலும் நீங்கள் என்னை புகழ்வதாக இருந்தால் அல்லாஹ்வினுடைய அடிமைன்னு சொல்லுங்க, அல்லாஹ்வினுடைய தூதர்னு சொல்லுங்க, இதை தாண்டிய ஒரு புகழ் எனக்கு கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இந்த உலகத்திற்கு வந்த ஒரு தூதர், ஒரு மனிதராக இருந்தார்கள். ஆனா கிறிஸ்தவர்கள் என்ன செய்தார்கள்? அவர் செய்யக்கூடிய அற்புதத்தை பார்த்துவிட்டு, அவரால் ஏற்படக்கூடிய ஏராளமான அற்புதங்களை பார்த்துவிட்டு அவரை அதிகமாக புகழ்ந்து அவரை கடவுள் என்கின்ற அளவிற்கு உயர்த்தி விட்டார்கள். ரசூலுல்லாஹ் இதை சொல்லியே சொன்னாங்க, எனக்கான தகுதி என்ன, எனக்கான புகழ் என்ன, இரண்டே இரண்டுதான். ஒண்ணு என்னைய தூதர்னு சொல்லுங்க, இல்லையா அல்லாஹ்வினுடைய அடிமைன்னு சொல்லுங்க. இதை தாண்டி புகழ்ந்து விடாதீர்கள், அந்த ஒரு எல்லையை தாண்டி புகழ்ந்து விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்க, இன்றைக்கு என்னவெல்லாம் சொல்லி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? சுபஹான மௌலிதுன்னு ஒரு மௌலிது கிதாப் இருக்கிறது. பரவலா ஏராளமான இடங்கள்ல அதுதான் ஓதப்பட்டு வரும். ரொம்ப பிரபல்யமான ஒரு மௌலிது புத்தகம். அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய வாசகங்களை எடுத்து பார்த்தா ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் அவ்வளவு மோசமான வரிகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து புகழக்கூடிய வரிகள் எல்லாம் அதில் இருக்குது. சுபஹான மௌலிதினுடைய முதலாவது வரி, முதலாவது வரின்னு கூட சொல்ல வேணாம், அந்த புத்தகத்தினுடைய முதலாவது வரியை எப்படி இருக்குன்னா, இப்ப இதுதான் அந்த புத்தகம்னா புத்தகத்தினுடைய அந்த தலைப்புல என்ன போட்டிருப்பாங்கன்னா, அவ்வளவுமா ஹலக்கல்லாஹு நூர முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் படைச்சதிலேயே முதலாவது படைப்பு எது தெரியுமா? நமக்கு தெரியும். இப்ப நம்ம கேள்வி கேட்டா கூட சொல்லுவோம், அல்லாஹ் முத முதல்ல எதை படைச்சான் சொல்லுங்க? ஒரு எழுதுகோலை படைத்தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அல்லாஹ் முதல்ல ஒரு எழுதுகோலை படைச்சு எல்லாவற்றினுடைய ஒரு பேனா எல்லாவற்றினுடைய விதியையும் எழுத அல்லாஹ் கட்டளையிட்டான். அது எழுதுச்சு நமக்கு தெரியும். ஆனா சுபஹான மௌலிதுல முதலாவது வரி எழுதி இருக்கிறாங்க, அவ்வளவுமா ஹலக்கல்லாஹு நூர முஹம்மத். அல்லாஹ் படைத்ததிலேயே முதலாவது படைப்பு முஹம்மது அவர்களினுடைய ஒளியத்தான் அல்லாஹ் படைச்சான். அல்லாஹ் ஃபர்ஸ்ட் படைச்சது முகமது அவர்களினுடைய ஒளி. இந்த முதலாவது வாசகத்திலிருந்து இது எந்த அளவுக்கு ஒரு பொய், எந்த அளவுக்கு ஒரு இட்டு கட்டப்பட்ட வரிகள் என்பது நமக்கு தெளிவாக தெரியும். முதலாவது வரியிலேயே இவ்வளவு பெரிய ஒரு பொய்யை போட்டு வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் முதல்ல படைச்சது முகமது அவர்களினுடைய ஒளியைத்தான். எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் கிடையாது. சும்மா போற போக்கு அள்ளி போட்டுட்டு போவோம், போற போக்கு எதையாவது எழுதி வச்சுட்டு போவோம் என்பதை போன்று ஏராளமான இட்டு கட்டப்பட்ட வரிகள். இன்னும் உள்ள இருக்கக்கூடிய வசனங்கள்லாம் பார்த்தோம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனினுடைய தன்மைகளை கொடுக்கக்கூடிய அவ்வளவு வாசகங்கள் இருக்குது. அந்த கஃபாரு ஹதாயா, நபியே நீங்கள் தான் எங்களினுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவன். யோசிச்சு பாருங்க, பாவம் இப்ப நம்ம யார்கிட்ட தெரியும்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், இறைவன் இடத்துலதான் பாவம் மன்னிப்பு தேடணும். இறைவன் தான் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்று தெரியும். ஆனா இந்த சுபஹான மௌலிதுல நபியை பார்த்து பாடக்கூடிய வாசகமாக, நபியே நீங்கள் தான் எங்களினுடைய பாவங்களை மன்னிப்பீர்கள். ஒரு துனூவல் மூமிகாத், அழித்தொழிக்க பெரும்பாவத்தை நீங்க மன்னிச்சிருவீங்க. அழித்தொழிக்கக்கூடிய பெரும்பாவம் வேணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கல்ல, சிர்க்காக இருக்கிறது, போரிலிருந்து புறமுதுகிட்டு ஓடுவது, இந்த மாதிரி ஒரு ஏழு காரியத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அழித்தொழிக்கக்கூடிய பெரும்பாவத்தையும் நபியை நீங்கள் மன்னித்து விடுவீர்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? சிறுக்கு வச்சா அல்லாவே மன்னிக்க மாட்டேன்னு சொல்றான். நானே சிறுக்கு வச்சா மன்னிக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது நபியை நீங்கள் அழித்தொழிக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் மன்னித்து விடுவீர்கள். எவ்வளவு இட்டு கட்டப்பட்ட வரிகள்! நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம் என்கின்ற பெயரில், அவர்களுக்கு புகழ் பாடல்களை பாடுகிறோம் என்கின்ற பெயரில் பாடி பாடி புகழ்ந்து புகழ்ந்து எல்லையை கடந்து புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தூது செய்தி வரதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. அதை தாண்டி ஏராளமான வாசகங்களை கொண்டு தொடர்ந்து புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஓ அந்த சத்தாருல் மசாயி, என்னுடைய பாவங்களை எல்லாம் மறைப்பவரே நீங்கள் தான். நான் என்ன பாவம் செஞ்சாலும் நீங்க மன்னிச்சிருவீங்க. இப்படி ஒவ்வொரு வாசகத்தை எடுத்து பார்த்தோம்னா, ஒரு தமிழ்ல கூட ஒரு புத்தகம் ஒண்ணு இருக்கு, சுந்தர தமிழில் சுபஹான மௌலூது அப்படின்னு ஒரு புத்தகமே இருக்கு. இப்ப நம்ம கூட சொல்லலாம், இல்ல அதுல இல்லாததான் நீங்க இட்டு கட்டி சொல்றீங்க. சுந்தர தமிழில் சுபஹான மௌலூதுன்னு ஒரு தமிழ் புக்கு இருக்கு. அந்த தமிழ் புக்கை எடுத்து பார்த்தோம்னா சுபஹான மௌலூதினுடைய அரபி வாசகம் இருக்கு, அதுக்கு கீழே தமிழ் அர்த்தம் இருக்கும். ஒவ்வொரு வரிக்கும் தமிழ் அர்த்தத்தை போட்டு இருப்பார்கள். அந்த புத்தகத்தை வாங்கி வாசி பார்த்தா தெளிவா தெரிஞ்சு, தமிழ் தெரிந்தவர்களே தெரிந்து கொள்ளலாம் எந்த அளவுக்கு சுபஹான மௌலூதுல இவ்வளவு இட்டு கட்டப்பட்ட செய்திகள் இருக்கிறது, ஏராளமான பொய்யான கருத்துக்கள் இருக்கிறது என்பதை நம்மால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதை இன்றைக்கு இஸ்லாமியர்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள்னா ரசூலாவை பின்பற்றணும், ரசூலா சொன்னதுக்கு மாற்றமா நடந்து இருக்க கூடாது. என்னை அளவு கடந்து புகழாதீங்கன்னு ரசூலா சொல்லி இருக்கும் போது இன்றைக்கு பெரும்பான்மையான கூட்டம் அளவு கடந்து புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல இஸ்லாமியர்கள் அதை ஆதரித்து எங்க வீட்டுக்கு வந்து மௌலுது ஓதுங்க, இங்க வாங்க, நாங்க உங்களுக்கு காசு தரோம், நாங்க உங்களுக்கு மிச்சர் பூந்தி எல்லாம் தரோம், எங்க வீட்டுக்கு வாருங்கள் என்று ஏராளமான அழைப்புகள் பல இஸ்லாமியர்களால் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய சமுதாயம் படிப்படியாக வழிகேட்டின் பக்கம் செல்வதை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. இது போன்ற சுபஹான மௌலூதாக இருக்கட்டும், மீலாது நபியாக இருக்கட்டும், இதில் மார்க்கத்திற்கு எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், மன் கதப அலைய முத்தஅம்மிதன், யார் ஒருவன் என் மீது இல்லாததை வேண்டுமென்றே இட்டு கட்டுகிறானோ, ஃபல்யத்தபவ்வ மக்அதஹு மினன் நார், அவன் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். சுபஹான மௌலூதை ஓதக்கூடிய ஒவ்வொருவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பொய்யை இட்டு கட்டுபவர்கள் தான். இல்லாததை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை வேண்டுமென்றே செய்தால் அவர்களினுடைய தங்குமிடம் நிச்சயம் நரகம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆக முடிந்த அளவிற்கு நம்மால் இந்த மௌலூது பாடல்களை தவிர்த்துக் கொண்டு நம்முடைய சொந்தக்காரர்களில் நம்முடைய உறவினர்களில் யாராவது இதை ஆதரிப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இது போன்ற ஒரு தாவா பணியை எடுத்து வைத்து மீலாது நபி என்கின்ற விழா நம்மிடத்தில் கிடையாது, மௌலூது என்பது நமக்கு கிடையாது என்று நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பாக்கியத்தை செய்வதற்கு இறைவன் உதவி புரிவானாக என்று கேட்டுக்கொண்டவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.